ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேரில் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள். பிறக்க இருக்கின்ற குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து செல்வச் செழிப்பு பெற்றும் கிடைக்க அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வேண்டுகிறேன். வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு கேது பகவான் இந்த நான்கு கிரகங்களுடைய பயணத்தையும் பார்வை வைத்து பலன்கள் எடுக்கப்படுகிறது. நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய பயணத்தையும் பார்வையும் வைத்து பார்க்கும் பொழுது சாதகமான பலன்களும் பாதகமான பலன்களும் கலந்தே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்கள் பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு தனது ஐந்தாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புத்திரர்களான பெயரும் புகழும் ஏற்படும். சிலர் புத்திரர்களுக்கு சுபகாரியங்கள் செய்வதற்கான சூழல் ஏற்படும். காதுகுத்து, திருமணம் போன்ற சுபகாரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான காலமாகும். அவர்கள் இரட்டிப்பான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரியவர்கள், குருமார்கள், சாது சன்னியாசிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கூடி வரும். அவர்களா அவர்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். சிலர் நீண்ட நாட்களாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வராமல் இருந்தவர்களுக்கெல்லாம் குலதெய்வ கோயிலில் போய் தரிசனம் செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும். திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யமைகளும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் வேலை விஷயமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளி உணர்வு நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழில் மூலமாக அபரிமிதமான லாபத்தை பெறுவீர்கள். தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள்.
பேராசிரியர்களின் மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தொழிலிலே ஒரு அபரிமிதமான லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு பாராட்டுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். லாபஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்து கொண்டிருப்பார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான சூழல் ஏற்படும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. நண்பர்களும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.